கிருமி தொற்றினால்தான் இந்த அரிப்பு கொப்புளங்கள் ஏற்பட்டிருக்கிறது யோபு ஐயாவுக்கு என்று. ஆனால் வேதத்தில் நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? சாத்தான் யோபு ஐயாவை தொட்டான், அதனால் அவர் சரீரத்தில் இந்த வேதனை வந்தது, இந்த வியாதி வந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சாத்தான் யோபு ஐயாவை தொட்டபோது இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கிறது. அப்படி என்றால் சாத்தான் பயன்படுத்துகிற ஆயுதம் கிருமிகள் என்பது தெல்ல தெளிவான வெளிப்பாடாக இங்கு இருக்கிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் பதினோராம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் மாமிச உணவு சாப்பிடும்போது எவைகளை தவிர்க்க வேண்டும் என்பதை குறித்து தியானித்து வருகிறோம். அடுத்தது, அசை போடுகிற பிராணி என்று சொல்லும்போது மிருக ஒரு மிருகம் மேய்ச்சலுக்கு சென்று இலை தழைகளை சாப்பிடும்போது அரைகுறையாக தான் மென்று விழுங்கும். அதில் நோய்க்கிருமிகள் இருக்கும். அது தொண்டை தொண்டை கருகில் இருக்கிற அப்படிப்பட்ட மிருகங்கள் தொண்டை கடியில் இருக்கிற அந்த பைக்குள் சேர்த்து வைத்து மீண்டுமாக அதை தன் வாயில் எடுத்து அதை மீண்டும் அசை போட்டு அந்த எச்சிலினால் செரிக்கப்பட்டு அது மீண்டும் தன் வயிற்றிற்குள் செலுத்துகிறது. இப்படி நன்றாக அரைத்து விழுங்கப்பட்ட அந்த உணவு முழுவதும் செரித்து போவதினால், ஆஹ் செரிக்கப்படுவதினால், அது முழுவதும் டைஜஸ்ட் ஆவதினால் அதனுடைய நோய் கிருமிகள் இல்லாதபடி அது தன் சரீரத்தை காத்து கொள்கிறது. ஆடு மாடு போன்ற விரிகுளமும் அசை போடுகிறதுமான பிராணிகள். அதனால் அப்படிப்பட்டவைகளை சாப்பிடும் போது நமக்கு நோய் தொற்று ஏற்படாது, நம் சரீரத்தை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்பதே இதன் பொருளாக இருக்கிறது. இதுதான் கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிற காரியம். அதன் காரணத்தை சொல்லவில்லை, இதற்கு கீழ்ப்படியுங்கள் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். இதன் காரணம் இதுதான். அடுத்தது, தண்ணீரில் வாழ்கிற நீந்துவன அவைகளில் செதில்களும் இறகுகளும் உள்ளவை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. செதில்களால் மூடப்பட்ட சரீரத்தில் தண்ணீரில் உள்ள நோய் கிருமிகள் செல்லாது. உதாரணத்திற்கு மீனை எடுத்துக்கொண்டால் அந்த மீன் மீனை பார்க்கும் போதே சாதாரணமாக அதன் மேல் எண்ணெய் போன்ற ஒரு பளபளப்பு நமக்கு தெரியும், எண்ணெய் பூசப்பட்டது போல. அதன் காரணம் அதன் மேல் எண்ணெய், இயற்கையாகவே அதன் மேல் எண்ணெய் இருக்கிறது. அதனால் அந்த தண்ணீரில் இருக்கிற நோய் கிருமிகள் அந்த எண்ணெயினாலும் அந்த செதில்களினாலும் அந்த மீனின் சரீரத்திற்குள் கிருமிகள் நுழைவதில்லை. அது தன் சரீரத்தை பாதுகாத்துக் கொள்கிறது. இறகுகள் இருப்பதினால் அவைகள் ஒரு இடத்தில் இல்லாமல் நீந்தி செல்லுகிறதா இருக்கிறது தண்ணீருக்குள். அதனால் அவைகள் சுத்தமாக இருக்கிறது. அந்த செதில்களும் இறகுகளும் உள்ளவைகளை நாம் சாப்பிடும்போது நமக்கு நோய் கிருமிகள் நம் சரீரத்திற்குள் செல்லாது. இதுதான் பாதுகாக்குகிற ஒரு முறையாக இருக்கிறது.
இப்படிதான் பரப்பனை என்று எடுத்துக்கொண்டால் கர்த்தர் சொல்லி இருக்கிற எந்தெந்த பறவைகள் என்று எடுத்து பார்க்கும்போது முதலில் சொல்லியிருக்கிறது அவர் கழுகு, கடலுராஞ்சி, பருந்து, டேகை, ஆந்தை, வௌவால் போன்றவற்றை சொல்லியிருக்கிறார். இவைகள் எல்லாவற்றையும் பார்த்தால் இவைகள் செத்த உடல்களை சாப்பிடக்கூடிய காகங்கள். இவைகள் எல்லாம் பார்க்கும்போது செத்த இறந்து போய் கிடக்கிற மிருகங்கள், மனிதர்களின் உடல்களை சாப்பிடக்கூடிய பறவைகளாய் இருக்கிறது. இவைகளை சாப்பிடுகிற அந்த பறவைகளை எடுத்து ஒரு மனிதன் புசித்தால் அவன் சரீரமும் நோய் கிருமிகளால் பாதிக்கப்படும் என்பதற்காக ஹைஜீனிக்காக இருக்க வேண்டும், நம் சரீரம் ஆரோக்கியமாக நோய் தொற்று இல்லாமல் இருக்க வேண்டும் என்று நம்மை பாதுகாப்பதற்காக தான் இந்த கட்டளைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஊறும் பிராணிகளை நாம் சாப்பிடக்கூடாது. ஊறும் பிராணிகள் என்பது பாம்பு, பல்லி, ஓணான், உடும்பு போன்ற தரையிலும் சுவற்றிலும் ஊறுகிற பிராணிகள். இவைகளுக்கு கால்கள் இருக்கும், இருந்தாலும் அவைகளை நாம் சாப்பிடக்கூடாது. இப்படிப்பட்ட உயிரினங்கள் இறந்த உடல்களை அதை தொடவும் கூடாது. சாப்பிட்டாலும் தீட்டு, அதை தொட்டாலும் தீட்டு, இவைகளை சாப்பிடக்கூடாது என்று கர்த்தர் நமக்கு இந்த வேத பகுதியில் கொடுத்திருக்கிறார். அதுபோல இப்படிப்பட்ட தவிர்க்க வேண்டிய உணவுகளை, மாமிச உணவுகளை நாம் சாப்பிடாமல் தவிர்த்து விட்டால் நம் சரீர ஆரோக்கியத்திற்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் நன்மை என்று கர்த்தர் சொல்லி கொடுத்திருக்கிறார். அதன்படி கேட்டு நாம் இன்றும் கடைபிடித்தால் நம் ஆரோக்கியத்தை நாம் பாதுகாத்து கொள்ளலாம். இந்த சாதாரணமாக விஷத்தன்மை உள்ள பிராணிகளாக இந்த ஊரும் பிராணிகள் இருக்கிறது. சாதாரணமாகவே சொல்வார்கள், பல்லி ஏதாவது ஒரு தண்ணீரிலோ ஏதாவது ஒரு சாப்பாட்டில விழுந்து விட்டால் அது விஷம் ஏறிவிடும், அதை சாப்பிட்டவர்கள் உடனே இறந்து விடுவார்கள், விஷத்தன்மை உடையது என்று பொதுவாக சமுதாயத்தில் தெரிந்த ஒரு காரியம்தான். இதை நாம் தெரிந்து கொள்வோம், உணர்ந்து கொள்வோம். இப்படி கர்த்தர் விலக்க வேண்டிய உயிரினங்களை அதை செத்த பின்பு அதை தொடர்கூட கூடாது. இறந்த ப திரவத்திலோ சாப்பிடக்கூடிய ஒரு பொருளில் விழுந்து விட்டால் அந்த பொருள் முழுவதும் விஷத்தன்மை ஏறிவிடும். அதனால் அவைகள் வந்து மனிதனை கொல்லக்கூடிய விஷமாக மாறிவிடும் சாப்பிடும் பொருள்களை. அதனால்தான் கர்த்தர் இவைகளை சாப்பிடக்கூடாது என்று சொல்லி கொடுத்திருக்கிறார். கர்த்தர் புசிக்கத்தக்கவை புசிக்கத்தகாதவை என்று மிக தெளிவாக நம் ஜீவனை காப்பவும் நம் ஜீவனை காப்பாற்ற, நம் வாழ்க்கையை காப்பாற்ற இந்த கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். அதை கேட்டு கீழ்ப்படிந்து நாம் ஆராய்ந்து அறிந்து கொண்டு மனதார கீழ்ப்படிந்து நடக்கும்போது நாம் பாதுகாக்கப்படுகிறோம். இது ஆவிக்குரிய சில விஷயங்களும் இதில் உள்ளது. எல்லா காலத்திற்கும் ஏற்புடைய மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆபத்திலிருந்து காக்கும்படியாக இந்த காரியங்களை கர்த்தர் நமக்கு சொல்லியிருக்கிறார். நோய் கிருமிகளை உண்டு பண்ணுகிற காரியங்கள் பொல்லாத ஆவிகள் என்றே சொல்லலாம். பொல்லாத ஆவிகளுக்கும் நோய் கிருமிகளுக்கும் சம்பந்தம் உண்டு. ஒரு மனிதன் பாவம் செய்யும் போது அந்த மனிதனை ஆளுகை செய்ய பொல்லாத ஆவி உள்ளே நுழைகிறது. அந்த மனிதனை ஆளுகை செய்ய தொடங்குகிறது. வேதாகமத்தில் யோபு ஐயாவின் சரித்திரத்தை பார்க்கும்போது சாத்தான் கர்த்தரிடம் பேசினான், அனுமதி பெற்றான், யோபு ஐயாவிற்கு வியாதியை கொண்டு வந்தான் என்பதை குறித்து நாம் தெளிவாக வெளிப்படையாக சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஒரு காரியம், அங்கு வானத்திலிருந்து அக்கினி வந்தது. இயற்கையை பயன்படுத்தி இருக்கிறது பொல்லாத ஆவிகள், சாத்தான் பயன்படுத்தி இருக்கான் பயன்படுத்தி இருக்கிறான். அடுத்தது சபேயர் வந்து ஆடுகளை ஓட்டி கொண்டு போனார்கள், கடத்தி கொண்டு போனார்கள் என்று சொல்லப்படுகிறது. மனிதர்களையும் சாத்தான் பயன்படுத்தி இருக்கிறான். இப்படி பார்க்கும்போது இப்படி பார்க்கும்போது யோபு ஐயாவின் சரீரத்தில் கொப்புளங்களை வர வைத்திருக்கிறான். கட்டிகள் வந்து அதனால் சரீரம் முழுவதும் அவருக்கு அரிப்பு ஏற்பட்டு ஆம், அவர் வந்து ஒரு மண் ஓடை எடுத்து தன் சரீரம் முழுவதும் சுரண்டி கொண்டு சாம்பலில் உட்கார்ந்திருந்தார். எறும்பு வந்து கடிப்பதினால் அந்த கடி தாங்க முடியாமல், அந்த வலியையும் வேதனையும் தாங்க முடியாமல் சாம்பலை கொட்டி அதன் மேல் உட்கார்ந்திருந்தார். ஏனெனில் சாம்பலின் மேல் உட்கார்ந்தால் எறும்பு ஏறி வந்து அந்த சரீரத்தை தொடாது. மற்றபடி நாம் கட்டில் மெத்தை என்று எத்தனை போட்டிருந்தாலும் அதன் வழியாக எறும்புகள் ஏறி வந்து ஆஹ், ஆஹ், ஐயா உடல் முழுவதும் அந்த கட்டிகள் இருந்ததினால் அவைகளை கடித்து மேலும் வேதனையை அதிகப்படுத்தும். அதனால் சாம்பலை கொட்டி அதன் மேல் யோபையா உட்கார்ந்திருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை கவனிப்போம். அரிப்பும் கொப்புளங்களும் சரீரத்தில் இன்று நம் நம்முடைய சரீரத்தில் ஏற்பட்டால் நாம் டாக்டரிடம் சொல் நாம் மருத்துவரிடம் சென்று காண்பித்தால் அவர் சொல்வார், இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கிறது, நோய் தொற்று, நோய் கிருமிகள் தொற்று இருக்கிறது, அதனால் இது ஏற்பட்டிருக்கிறது, இதற்கு ஆன்டிபயோட்டிக் ஒன்று கொடுக்க வேண்டும், ஒரு மருந்து போட வேண்டும் என்று சொல்வார்கள். நோய் கிருமி தொற்றினால்தான் இந்த அரிப்பு கொப்புளங்கள் ஏற்பட்டிருக்கிறது யோபு ஐயாவுக்கு என்று.
இதிலிருந்து நமக்கு தெரிகிறது.
ஆனால் வேதத்தில் நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? சாத்தான் யோபு ஐயாவை தொட்டான், அதனால் அவர் சரீரத்தில் இந்த வேதனை வந்தது, இந்த வியாதி வந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சாத்தான் யோபு ஐயாவை தொட்டபோது இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கிறது. அப்படி என்றால் சாத்தான் பயன்படுத்துகிற ஆயுதம் கிருமிகள் என்பது தெல்ல தெளிவான வெளிப்பாடாக இங்கு இருக்கிறது.
கர்த்தர் இந்த லேவியராகம பகுதிகளில் ஊரும் பிராணிகளை, இறந்த பிராணிகளை தொடக்கூடாது, அவைகள் பாத்திரங்களில் விழுந்தால் அதை எடுத்து சாப்பிடக்கூடாது, சாப்பாட்டில் பட்டுவிட்டால். மிகுந்த ஜலமுள்ள கடலிலோ மிகப்பெரிய தண்ணீரிலோ நீர் ஊற்றிலேயோ விழுந்தால் அது பரவாயில்லை, ஏனென்றால் அது போய்விடும் நோய் கிருமிகள். மற்றபடி எதில் இருந்தாலும் எந்த வித பொருளில் இருந்தாலும் அவைகள் கழுவப்பட வேண்டும். பாத்திரங்களில், வெறும் பாத்திரத்தில் ஒரு பல்லி இறந்து விழுந்தால் அதை நாம் கழுவ வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி செய்யும் போது அது நோய் கிருமி போய்விடும், அதனால் மீண்டும் பயன்படுத்தலாம். மண்பானையில் விழுந்தால் அதை எவ்வளவு கழுவினாலும் அதில் நோய் கிருமிகள் இருக்கும். சுத்தமாக அது வழவழப்பான பொருள் அல்ல, அதனால் மண்பானைகளில் உடைக்கப்பட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். தெல்ல தெளிவாக கிருமிகளை கொல்ல நாம் என்னென்ன விஷயங்களை செய்யலாமோ அதையெல்லாம் லேவியராகம பகுதிகளில் தீட்டு என்ற வார்த்தையினால் சொல்லப்பட்டிருக்கிறது. அவைகள் அசுத்தம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது மிக தெளிவான ஒரு வெளிப்பாடாக இருக்கிறது. கர்த்தர் எல்லா காலத்திலும், அந்த காலத்தில் கிருமி என்றால் ஒருவேளை ஜனங்களுக்கு பெரு ஆம், புரிந்து கொள்ள முடியாது. கிருமி என்றால் காட்டுங்கள் எப்படி இருக்கும் என்று கேட்டால், அந்த காலத்தில் மைக்ரோஸ்கோப் கிடையாது, டெக்னாலஜி கிடையாது, படிப்பறிவு கிடையாது. கர்த்தர் அதை தீட்டு, அதை தொடாதே என்று கீழ்ப்படியும்படி ஜனங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை காட்டிலும் தனக்கு கீழ்ப்படிந்து நடப்பார்கள் என்று நம்பிக்கையோடு கீழ்ப்படியட்டும் என்று கட்டளைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், நம்மை பாதுகாக்கும்படியாக. இந்த வேத வசனங்களை படிக்காமலே விட்டால் எப்படி தெரியும்? வேத வசனங்களை தியானிப்பது எவ்வளவு பெரிய பாக்கியமாகவும் நம் வாழ்க்கைக்கு எவ்வளவு பெரிய புரிதல்களை புதியதாக நமக்கு கொடுக்கிறது என்பதை நாம் புரி அறிந்து கொள்ளலாம். அதனால் இந்த வேத பகுதிகளை தொடர்ந்து தியானிக்க வேண்டும். சரி, சத்துரு பயன்படுத்துகிற ஆயுதம் நோய் கிருமிகள் என்று சொல்லும்போது கர்த்தர் மருந்துகளை பயன்படுத்துகிறார் என்பதும் ஒரு விஷயம்தான். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பரலோகத்தில் ஒரு மரம் இருக்கிறது, அதின் அது எல்லாவித புது கனிகளை மாதம் மாதம் கொடுக்கிற விருட்சத்தின் கனி இருக்கிறது, விருட்சம் ஒன்று இருக்கிறது. அந்த மரத்திலிருந்து விரும் அந்த மரத்தின் அந்த மரத்தின் இலைகள் ஆஹ், நோய் தீர்க்கும் மருந்தாக இருக்கிறது என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் கர்த்தர் இந்த உலகத்தில் அப்படியானால் கர்த்தர் இந்த உலகத்தில் மருந்துகளை நம்மை குணமாக்க, மருத்துவர்களை, மருந்துகளை, மெடிக்கல் கவுன்சிலை நம்மை பாதுகாக்க பயன்படுத்துகிறார் என்பதும் உண்மை. அதனால் நாம் மருத்துவரிடம் சென்று ஆலோசனை பெறுவதோ மருத்துவத்தை ஏற்றுக்கொள்வதோ தவறு கிடையாது. ஆனால் அதை விக்கிரகமாக்கக்கூடாது. எதற்கெடுத்தாலும் கர்த்தரை தேடாமல் ஒரு சரீர உபாதை என்றால் உடனே டாக்டரிடம் செல்வதை காட்டிலும் முதலில் ஜெபித்து கர்த்தரிடத்தில் நாம் கேட்டு, ஆண்டவரே நாங்கள் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டுமா, தேவையா இல்லையா என்று கேட்டு நாம் அதன்படி பின்பற்ற வேண்டும். சில நேரங்களில் மருத்துவ உதவிக்கு கர்த்தர் போக சொல்லுவார். நம்முடைய விசுவாசத்தின் அளவை பொறுத்து. நாம் நன்றாக முழுமையான நல்ல ஒரு விசுவாசியாக இருந்தால் நமக்கு தேவைப்படாது. விசுவாசத்தினாலே நாம் குணப்பட்டு கொள்ளலாம். நம் விசுவாசத்தில் குறைவு ஏற்படும் போது நாம் மருத்துவமனைக்கு செல்லலாம். அந்த மருந்துகளும் நம் சரீரத்தில் வேலை செய்ய வேண்டும் என்றால் அதுவும் கர்த்தருடைய கிருபையினால் தான் முடியும். ஏதோ ஒரு வழியில் கர்த்தர் நம்மை காப்பாற்றுகிறார். அப்படி நம்முடைய விசுவாச குறைச்சலினால் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. அது தவறல்ல, செல்லலாம். ஆனாலும் விசுவாசத்தை பெருக்கிக் கொள்வது நல்லது. கர்த்தரிடத்தில் ஜெபித்து நம்மை குணமாக்கி கொள்ளும்படியாக, நம்முடைய உடல் உபாதைகளை தீர்த்து கொள்ளும்படியாக ஒவ்வொருவரும் தனி மனிதனும் அடுத்தவரை ஊழியரை தேடி ஓடிக்கொண்டில்லாமல் நம்மை நாமே நாம் கர்த்தரிடத்தில் ஜெபித்து சுத்திகரித்துக் கொள்ளும்படியாக, நோய்களை குணமாக்கிக் கொள்ளும்படியாக நாம் விசுவாசத்தில் வளர வேண்டியது கடைசி காலத்தில் மிக மிக அவசியமாய் இருக்கிறது. இப்படியாக கர்த்தர் ஒவ்வொரு காரியத்தையும் சாதாரணமாக நமக்கு கொடுக்காமல் அதில் ஆழமான புதையல்களாக பல விஷயங்களை நமக்கு வைத்துதான் கொடுக்கிறார். அதை புரிந்து கொண்டு ஆராய்ந்து அறிந்து நம் வாழ்க்கையை தெளிவுபடுத்திக் கொள்வோம். கர்த்தரை பாதுகாத்துக் கொள்ள அல்ல, நம்மை பாதுகாத்துக் கொள்ளதான் கர்த்தர் இந்த கட்டளைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். இதை நாம் கடைபிடித்தால் நாம் பாதுகாக்கப்படும். நம் சரீரமும் நம்முடைய மனமும் ஆரோக்கியமாக பாதுகாக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட அருமையான ஒரு வாழ்க்கை முறை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். நமக்கு எல்லா காரியங்களையும் சொல்லி கொடுத்திருக்கிறார். அதை எடுத்து வாசித்து புரிந்து அதன்படி கீழ்ப்படிந்து நன்றாக வாழ்வதற்கு தான் இந்த வழிகள் எல்லாம். ஏற்றுக்கொள்வோம் மனதார, கர்த்தரில் அன்பு கூர்வோம். நன்றியுணர்வோடு கர்த்தருடைய அன்பை புரிந்து கொண்டு நாமும் கர்த்தரிடத்தில் அன்பாயிருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.